Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விஷயங்கள் தொடர்பாக நாங்கள் ஆராயப் போகின்றோம். அதில் குறிப்பாக இந்த சரத் வீரசேகர் அவர்கள் அண்மையில் ஒரு கருத்து ஒன்று குறிப்பிட்டிருப்பார். அதாவது வந்து விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை prabhakaran அவர்கள் போரின் இறுதி நேரங்களின் போது சர்வதேசத்தில் இருக்கிற பல நாடுகள்கிட்டையும் அவர் உதவி கேட்டார். இருந்தாலும் கூட அந்த சர்வதேச நாடுகள் அவருக்கு உதவி செய்யவில்லை. அதன் காரணமாகத்தான் அவர் அதன் காரணமாகத்தான் இலங்கை மீது போர்க்குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன என்கின்ற பொருள்பட சரத் வீரசேகர் அவர்கள் பேசியிருப்பார். அதில் அவர் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருப்பார். என்ன பார்த்தீங்கன்னா, prabhakaran அவர்கள் பேசிய விடயம், தலைவர் prabhakaran அவர்கள் சர்வதேசத்தோட பேசிய விடயம் எங்களோட ரேடாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த குரல் பதிவுகள் கூட எங்களிடம் இருக்கின்றது. அதை கூட எங்களால் வெளி உலகுக்கு காட்ட முடியும் என்கின்ற பொருள்பட அவர் சரத் வீரசேகர் அவர்கள் அந்த விஷயத்தை சொல்லியிருப்பார். இதற்கு பல எதிர்ப்பலைகள் மக்கள் மத்தியில், குறிப்பாக தமிழ் மக்கள் மத்தியில் இருந்து எழுந்திருந்தன. குறிப்பாக புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற மக்கள் எல்லாம் இதற்கான எதிர்ப்பலைகளை சொல்லியிருந்தார்கள். அதில் குறிப்பாக வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கின்றார். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இறுதிப் போரில் தலைவர் prabhakaran தப்பியோட விரும்பவில்லை. அண்மையில் முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர சிங்கள ஊடகத்துக்கு வழங்கிய நேர்காணலில் முள்ளிவாய்க்கால் இறுதிப் போரில் வந்து விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனை சர்வேசம் காப்பாற்ற முடியாத போனமையால் தான் இலங்கை மீது போர்க்குற்றம் முன்வைப்பதாக குற்றம் சாட்டியிருக்கிறார். அப்போ அதுக்கு பதிலளிக்க அவர் என்ன விஷயத்தை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் இறுதிப்போர் நடக்கும்போது தலைவர் prabhakaran அவர்கள் குடும்பமாக பாதுகாப்பாக வெளியேறி செல்லக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தும் அதனை அவர் ஒருபோதும் விரும்பவில்லை. அத்துடன் கடற்புலிகளின் நீர்மூழ்கி பிரிவு நீர்மூழ்கி கப்பலில் கொண்டு செல்ல பல தடவைகள் முயற்சித்தனர். தலைமைச் செயலக போராளிகள் பல்வேறு தடவை முயற்சிகளை மேற்கொண்டனர். போரின் இறுதி வாரத்தில் குறிப்பாக மே இரண்டாம் தேதியிலிருந்து நந்திக்கடல் பகுதியினூடாக தளபதி ஸ்ரீராமை தலைவரை வெளி வெளிக்கொண்டு செல்ல ஃப்ளூ ஸ்டார் படகுகள், அதற்கான வெளி இணைப்பு இயந்திரங்கள், எரிபொருள் போன்றன ஏற்பாட்டுடன் பல முயற்சிகளை மேற்கொண்டன. இவை யாவும் தலைவரால் நிராகரிக்கப்பட்டன. வெளிநாடுகளிலிருந்து பல்வேறு முயற்சிகளை தமிழ் டயஸ்போராக்கள் முயற்சி செய்தார்கள். அது தொடர்பான செய்திகள் அக்காலத்தில் வெளிவந்தன. இவை அனைத்தையும் நிராகரித்து தனது தாய் தந்தையரை பொதுமக்களுடன் செல்ல அனுமதித்ததுடன் தன்னுடைய மூத்த மகன் மகளை களத்தில் நின்று போரிடச் சொன்னார். இளைய மகனை பாலச்சந்திரனை மகனின் விருப்பப்படி போராளிகளிடம் ஒப்படைத்தார். குடும்பமாக பாதுகாப்பாக அவரை வெளியேற்ற நூற்றுக்கணக்கான போராளிகள் தயாராக இருந்தும் அவற்றை நிராகரித்து இறுதி வரை களத்தில் நின்ற மண்டியிடாத வீரத் தலைவன் போர்க்குற்றம் அல்ல, இனப்படுகொலை தான் இறுதிப் போரில் நடந்து அதனை மறைக்க மடைமாற்றும் வேலையை மேற்கொள்கின்றார் சரத் வீரசேகர என அவர் அந்த சரத் வீரசேகர் அவர்கள் சொன்ன அந்த விடயத்துக்கான தன்னுடைய பதிலை சொல்லியிருந்தார். இவர் இப்படி சொல்லியிருக்கிற நேரத்தில் அதே மாதிரி புல புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற பலரும் தங்களுடைய விமர்சனங்களை இது இந்த கருத்து தொடர்பாக கூறிய வண்ணமே இருக்கின்றார்கள். குறிப்பாக தலைவர் அவர்கள் முன்கூட்டியே அவருக்கு இந்த சர்வதேசத்தினுடைய நிகழ்ச்சிகள் விளங்கிவிட்டது. சர்வதேசம் எல்லாம் எங்களுடைய இன விடுதலை போராட்டத்திற்கு எதிராகத்தான் செயற்படுகின்றன. சர்வதேசத்தில் பெரும்பாலான நாடுகள் இலங்கை அரசாங்கத்துக்கு சார்பாகத்தான் இருக்கின்றன என்கின்ற விடயத்தை முன்கூட்டியே தலைவர் prabhakaran அவர்கள் அறிந்திருந்தார். அதனால் அவர் சர்வதேசத்தில் இறுதி நாட்களில் வந்து உதவி கேட்க வேண்டிய அவசியம் ஏற்படவில்லை. ஏன்னா ஏற்கனவே அவருக்கு இதுதான் நடக்கப் போகுதுங்கிற விடயம் தெரியும். சர்வதேசத்தில் உதவி கேட்கும் பிரயோசனம் இல்லை. ஏற்கனவே இந்தியா எங்களுடைய எங்களை கைவிட்டு விட்டது. ஆகவே சர்வதேசத்தின் உதவியை நாட வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை என்கின்ற பொருள்பட அவர் அவர் அந்த குறிப்பிட்ட புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறவர்கள் வந்து தங்களுடைய விமர்சனங்களை குறிப்பிட்டிருந்தார்கள். தலைவராகவே தலைவர் இதை கேட்க வேண்டிய அவசியம் அங்கே இருந்திருக்காது என்கின்ற பொருள்பட அவர்கள் தங்களுடைய கருத்தியலையும் தொடர்ந்து சொல்லிய வண்ணமே இருக்கின்றார்கள். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பெரும்பாலும் பேசுபொருளில் இருக்கிற விஷயம் வந்து semmani மனித புதைக்குழி. இந்த semmani மனித புதைக்குழி வந்து ஏற்கனவே தோண்டப்பட்டது. ஏற்கனவே ஒரு இடத்துல தோண்டப்பட்டது. semmani பகுதியில் ஒரு இடத்துல வந்து semmani புதைக்குழி வந்து தோண்டப்பட்டது. அதில் பெரும்பாலான மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. குறிப்பாக அதில் மனித எச்சங்கள் மட்டுமல்லாது துணி, ஒரு வகையான துணி மற்றும் புத்தகப்பை, ஒரு குழந்தையினுடைய விளையாட்டு பொம்மை, வளையல்கள் என பல கண்டுபிடிக்கப்பட்டன. அதில் குறிப்பாக இந்த சிறுவர்களுடைய மனித சிதிலங்கள் அதிகமாக கண்டுபிடிக்கப்பட்டன. இது தொடர்பாக பலரும் தங்களுடைய இரங்கல்களையும் வேதனைகளையும் தெரிவித்திருந்தார்கள். சிறுவர்களை கூட கொடூரமாக கொன்றிருக்கிறார்கள் என்கிற விமர்சனத்தை பலரும் முன்வைத்திருந்தார்கள். சர்வதேசம் இதற்கு குரல் கொடுக்க வேண்டும், பல சிறுவர் அமைப்புகளும் இதற்கான குரலை எழுப்ப வேண்டும் என்று பலரும் தங்களுடைய விடயப்பரப்பில் பேசியிருந்தார்கள். இந்த semmani மனித புதைகுழின்ற முதலாம் கட்ட அகழ்வு பணி தொடர்பாக, முதலாம் கட்ட அகழ்வு பணியில் முதலாம் முதலாவது இடத்துல செய்யப்பட்ட அகழ்வு பணி தொடர்பாக அந்த வகையில் இந்த semmani சம்பந்தமாக ஆய்வுகளை மேற்கொள்கின்ற ராஜ் சோமதேவ் அவர்கள் ஏற்கனவே இந்த செய்மதியில் எடுக்கப்பட்ட படங்களின் அடிப்படையில் இன்னொரு இடத்திலையும் மனித புதைகுழி இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன, ஒரு புதைகுழி இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன என்று அந்த semmani புகைப்படத்தினூடாக பார்த்து அவர் குறிப்பிட்டிருந்தார். அது அது வந்து நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. உடனடியாக நீதிமன்றம் ட்ரோன் மூலமாக இதற்கான ஆய்வுகளை செய்யுமாறு உத்தரவிட்டிருந்தது. அந்த ட்ரோன் மூலமான ஆய்வுகளின் பின்னர் அதனை தோண்டுவதற்கான அனுமதியும் கொடுக்கப்பட்டிருந்தது. ஆகவே அதை தோண்டிக் கொண்டிருக்கின்ற பொழுது அதிர்ச்சியூட்டும் பல தகவல்கள் வெளியாயிருந்தன. அதிலேயும் சந்தேகக்கிடம் சந்தேகத்துக்கிடமான பல விஷயங்கள் வெளியாயிருந்தன. குறிப்பாக மனித உடலங்கள் நிறைய அதில் வந்திருந்த இடத்துல வந்து ஒரு பொருள் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பில் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டு குறித்த பொருளும் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. குண்டு செயலிழக்க செய்யும் பிரிவினர் பொருளை பாதுகாப்பாக அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தி நீதிமன்ற கட்டுக்காவலில் வச்சிருக்கின்றார்கள். குறித்த பொருள் ஆயுதத்தோடும் காணப்படும் பெ ஆயுதத்தோடு காணப்படும் பெறலாக இருக்கலாம் என்கிற சந்தேகமும் ஏற்பட்டுகின்றது. இதேவேளை நேற்றைய தினத்துடன் சேர்த்து செம்மணியில் நாற்பத்தஞ்சு மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அது ஒரு பக்கம் இருக்க, இந்த இராணுவத்தினர் பயன்படுத்துகின்ற பொருளாக இருக்கலாம். அதாவது இராணுவத்தினர் தங்களுடைய ஆயுதங்களை வைத்திருக்கின்ற ஒரு பொருளாக இந்த கொள்கலன் இருக்கலாம் என்கின்ற சந்தேகமும் வெளியிடப்பட்டிருந்தது. இது தொடர்பான மேலதிக ஆய்வுகளும் நடத்தப்பட்டிருக்கிறது. இனிதான் இந்த பொருள் தொடர்பான ஆய்வுகள் நடத்திய பிறகுதான் இது இது சம்பந்தமான பொருள் என்கின்ற விடயமும் தெரிய வரும். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் இதில் பார்க்கணும். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த semmani மனித புதைகுழி சம்பந்தமாக monoganesan அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிவிச்சிருக்கிறார். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த semmani மனித புதைகுழி சம்பந்தமான விடயப்பரப்பில் அரசு ஓரளவு கவனம் செலுத்தியிருக்கின்றது. இந்த semmani மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் அமைச்சர் சந்திரசேகர் ஜனாதிபதி அன்ரவுக்கும் டில்வின் சில்வாவுக்கும் இது தொடர்பான விஷயங்களை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று monoganesan தெரிவித்திருக்கின்றார். தனியார் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறார். semmani என்பது ஈழத்தமிழர்களின் அவலக்குரலின் அடையாளம். அட்ரஸ் பயங்கரவாதத்திலேயே semmani போன்ற ஒரு துயரச் சம்பவம் நிகழ்ந்துள்ளது. அங்கே இருக்கும் எலும்புக்கூடுகள் நம்மவர்களின் எலும்புக்கூடுகள். செம்மணியின் மூல காரணமே போர்தான். போர் உருவாகுவதற்கு அடிப்படை நாட்டில் இருந்த தீரா தேசிய இனப்பிரச்சினை தான். வடக்கிலே விடுதலை புலிகள் போராடினார்கள். இராணுவம் அதை எதிர்த்து போராடியது. அதிகார பகிர்வுக்காக தந்தை செல்வா முதல் விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை prabhakaran வரை ஈழத்தமிழர்களுக்காக போராடினார்கள். இன்னும் தமிழர்களின் போராட்டம் நீடித்து கொண்டுதான் இருக்கின்றது. யுத்தம் முடிவடைந்தாலும் யுத்தத்திற்கான காரணம் தொடக்க புள்ளியிலேயே இருக்கின்றது. அதிகார பகிர்வு இந்த விடயத்தை அமைச்சர் சந்திரசேகர் ஜனாதிபதி அன்றவுக்கும் டில்வின் சில்வாவுக்கும் எடுத்துச் சொல்ல வேண்டும். இனி ஒரு semmani நிகழாது என அமைச்சர் சந்திரசேகர் சொன்னால் மட்டும் போதாது, அதை செயலிலும் காட்ட வேண்டும். இந்நிலையில் ஜேவிபியின் கடந்த கால வரலாறு சிறப்பானது அல்ல. நீங்கள் யுத்தத்தை நடத்துவதற்கு மஹிந்த ராஜபக்சவுக்கு உதவியவர்கள். யுத்தத்திற்காக சிங்கள கிராமங்கள் தோறும் சென்று இளைஞர்களை சேர்த்து கொண்டவர்கள் நீங்களே. ஆனால் இன்று அனுர அரசாங்கம் நாங்கள் ராஜபக்சக்கள் அல்ல, பிரேமதாச அல்ல, சந்திரிகா அல்ல, சிறிமா அல்ல என்று கூறுகின்றார்கள். இவை அனைத்தும் உண்மையாக இருக்குமானால் semmani விவகாரத்துக்கு முறையான விசாரணை நடத்துங்கள் என்று அவர் தன்னுடைய அந்த விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றார். இன்னொரு முக்கியமான விடயத்தையும் நாங்கள் இந்த semmani மனித புதைகுழி சம்பந்தமாக பேசியாகணும். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இந்தியாவில் இது தொடர்பாக பலரும் தங்களுடைய கருத்துக்களை கூறிய வண்ணம் இருக்கின்றார்கள். அண்மையில் கூட நாங்கள் ஒரு காணொலி வெளியிட்டிருப்போம். அதில் இயக்குனர் கௌதமன் அவர்கள் தன்னுடைய கருத்தை சொல்லியிருந்தார். அதாவது வந்து semmani மனித புதைக்குழியில் நடந்த கொடூரங்கள் சம்பந்தமாகவும், அது semmani மனித புதைக்குழி அகலப்பட்டதால தான் யார் பயங்கரவாதிகள் என்ற விஷயமே வெளியுலகுக்கு தெரிய வந்திருக்கின்றது என்கின்ற விடயத்தையும் அவர் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இது தொடர்பாக நாம் தமிழர் கட்சியினர் கூட ஒரு போராட்டத்தினை இந்தியாவில் மேற்கொண்டிருக்கின்றார்கள். அது சம்பந்தமான விஷயத்தை தான் நாங்கள் இப்போ இதில் பார்க்க போகிறோம். semmani செம்மணியில் தமிழர்கள் மீது நடத்தப்பட்ட படுகொலைகள் தொடர்பில் ஐநா மனித உரிமை ஆணையம் உரிய விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்தப்பட்டிருக்கிறது. குறித்த ஆர்ப்பாட்டம் நேற்றைய தினம் மதுரை மாவட்டம் மேலூர் பேருந்து நிலையம் முன்பாக இடம்பெற்றிருக்கின்றது. இதன்போது இலங்கை அரசு மீது ஐநா மனித உரிமை ஆணையம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க முன்வர வேண்டும், சர்வதேச நீதிமன்ற விசாரணை நடத்தி இராணுவ குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் மற்றும் தமிழ்நாடு அரசு சட்டமன்றத்தில் தமிழக மக்களின் உணர்வை பிரதிபலிக்கும் வகையில் இன்றைய அரசை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்ற பல கண்டன அலைகளை எழுப்பி இந்த போராட்டம் இடம்பெற்றிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த போராட்டத்தில் வந்து இது தொடர்பாக நாம் தமிழர் கட்சியினர் பேசுகின்ற பொழுது என்ன விஷயத்தை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்றும் கூட இந்திய அரசு மௌனமாக இருக்கக்கூடாது. ஏன்னா முன்னைய காலகட்டங்களில் அங்கே போர் நடந்து எங்களுடைய மக்கள் கொத்து கொத்தாக ஈழத்தில் கொன்று குவிக்கப்பட்டு கொண்டிருந்த பொழுது இந்திய அரசு மௌனமாகத்தான் இருந்தது. ஏன் தமிழ்நாடு அரசு, தமிழ்நாட்டில் அப்போ முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்கள் கூட மௌனமாகத்தான் இருந்தார். அதே மாதிரி இப்போ இருக்கிற அரசும் இப்போ இருக்கிற தமிழக அரசாங்கமான மு க ஸ்டாலின் அவர்களும் மௌனமாக இருக்கக்கூடாது. எங்களுடைய மக்களுக்கான சர்வதேச நீதியை வேண்டி தமிழ்நாடு அரசு கட்டாயம் குரல் கொடுக்க வேண்டும் என்கின்ற விடயத்தை கூறி அவர்கள் இந்த போராட்டத்தில் இறங்கி இருக்கின்றார்கள். அந்த வகையில் semmani தொடர்பான பல விஷயங்களை நாங்கள் இதில் நோக்கலாம். அதில் குறிப்பாக semmani தொடர்பான ஒரு வரலாற்று பார்வையை பார்ப்போம். ஏற்கனவே semmani இந்த யுத்த கால பகுதியில் இராணுவத்தினர் கட்டுப்பாட்டில் இருந்த விடயம். ஆகவே அங்கே அந்த வீதியால் போகிறதுக்கே மக்கள் பயப்படுகின்றார்கள். அந்த நிலைமை தான் அங்கே இருந்தது. ஆகவே இது தொடர்பாக பிரித்தானியாவில் உள்ள அரசியல் ஆய்வாளர் ஒருவர் மேலதிக சில விஷயங்களை தெரிவித்திருக்கின்றார். semmani மனித புதைகுழியில் ஒவ்வொரு நாள் அகழ்வின் போதும் எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் இதுவரை நாற்பத்தைந்து மனித எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. செய்மதி மூலம் அடையாளப்படுத்தப்பட்டு அகலப்படும் சந்தேகத்துக்கிடமான பகுதியில் மண்டையோடு ஒன்றும் நேற்றைய தினம் அவதானிக்கப்பட்டிருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க முன்னதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது காலப்பகுதியில் செம்மணியானது ஒரு பயங்கரமான பிரதேசமாகவே அடையாளப்பட்டிருந்தது. குறிப்பாக இதே காலப்பகுதியில் semmani பகுதி தோண்டப்படுகின்ற போது இன்னும் பயங்கரமான இடமாகவே மக்களால் அறியப்பட்டது. அந்த பகுதி மக்கள் செம்மணிக்கு வருவதையே தவிர்த்து விட்டார்கள். இந்நிலையில் யாழ்ப்பாணத்தில் இவ்வாறு இடம்பெற்ற படுகொலைகள் மற்றும் காணாமல் ஆக்கப்படுதல்கள் போன்றவற்றினால் தான் ஒரு தொகை பகுதியினர் நாட்டை விட்டு சென்றார்கள் என பிரித்தானியாவில் உள்ள அரசியல் ஆய்வாளர் ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். இப்படியாக இந்த semmani தொடர்பான பல விஷயங்கள் வெளியாகிய வண்ணம் இருக்கின்றன. குறிப்பாக இங்கே காணாமல் ஆக்கப்பட்ட பெண்கள் தொடர்பான விடயங்கள் வெளியாக இருக்கின்றன. ஒரு தாய் தந்தையினர் அங்கே சென்றிருந்த பொழுது அந்த பிள்ளையை வேறாக்கிவிட்டு தாய் வந்து அங்கே மானவங்கப்படுத்தப்பட்டார் என்றும், அது மட்டும் இல்லாமல் அந்த கணவன் காணாமல் ஆக்கப்பட்டார் என்கின்ற பல தகவல்கள் தொடர்ந்து வந்த வண்ணமே இருக்கின்றன. இதில் வந்து உண்மை பொய் என்பவற்றுக்கு அப்பால் அங்கே செம்மணியில் நடந்தது ஒரு மனித அபலம் என்றதை எல்லாருமே ஏற்றுக்கொண்டு தான் இருக்கின்றார்கள். அந்த வீதியால் பயணிக்கிறதுக்கே சில பேர் பயப்பட்ட காலம் இருந்தது. குறிப்பாக அதில் வந்து நீதிமன்றம் வரையில் எடுத்து செல்லப்பட்ட கிருசாந்தி வழக்குக்கு இன்று கூட ஒரு சரியான நீதி கிடைக்கப்படவில்லை. குறிப்பிட்ட ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார், ஏனையவர்களுக்கும் இன்னும் உயர் பதவியில் தான் அவர்கள் இருக்கின்றார்கள். ஆகவே அங்கே இராணுவத்தின் உயர் பதவி வழங்கப்பட்டவர்கள் இந்த கிருசாந்தி கொலை வழக்கோடு சம்பந்தப்பட்டவர்கள், அவர்கள் மேல் முறையான விசாரணை நடத்தப்பட்டதா என்கிற கேள்வியும் இருக்கின்றது.
இந்த நிலைமை இப்படி தொடர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் தொடர்ந்துமே இந்த semmani அகல அகல மக்கள் மத்தியில் தங்களுடைய பழைய ஞாபகங்கள் வார அதே நேரத்தில் semmani பற்றின பயம் மீண்டுமே அதிகரித்த வண்ணமே இருக்கின்றன. ஆகவே இது சர்வதேச அளவில் கொண்டு போகப்பட வேண்டிய ஒரு விடயம் என்பது இப்போ பல அரசியல் தலைவர்களுக்கும் புரிந்திருக்கும். ஆனால் இருந்தாலும் கூட அவர்கள் என்ன நிலைப்பாடுகள் இன்னும் இருக்கின்றார்கள் என்றதுதான் ஒரு பெரிய கேள்வியாகவே இருக்கின்றது.